மாண்புமிகு பாஜக தலைவர் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி அவர் டிவியே பார்ப்பதில்லை என்பது போல் தெரிகிறது. அன்றைய அவர் அந்த அந்த நடிகர் எந்த இடத்துக்கு போனாலும் முழு நேரமாக ஒளிபரப்பு செய்கின்ற டிவிகள் சில இருக்கிறது. அந்த டிவிகளில் வந்த காட்சிகளே இப்பொழுது சமூக ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிறது. அந்த செருப்பு வீசுகின்ற பொழுது அந்த இடத்துல கீழே ஒரு நபர் கிடக்கிறார். அவருக்கு ஒரு நெஞ்சை அழுத்திக் கொண்டு சிபிஓ முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னது போல அந்த நடிகருடைய கவனத்தை கவருவதற்காக செருப்பு மாத்திரமல்ல, பாட்டில் வீசப்படுகிறது, தேங்காய் வீசப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இது அவர் அந்த இடத்திற்கு வந்த 6வது நிமிடத்தில் நடைபெறுகின்ற விஷயம். அவர் பாட்டு பாடியது 15வது நிமிடம் தான். எனவே 6வது நிமிடத்தில் நிகழ்ந்ததையும் அதையும் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டாம். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, அவருடைய கட்சியின் முன்னாள் தலைவர் தான் அபாண்டமான செய்திகளை பொதுவெளியிலே பேசியதை பார்த்தோம். அங்கே பேசிய ஒரு கரூரை சேர்ந்த ஒரு பொதுஜனம் மாவட்ட நிர்வாகம் சரியில்லை என்று சொன்னதை இவர் வந்து மெனக்கிட்டு மாவட்ட நிர்வாகம்னா கலெக்டர் சரியில்லையா, எஸ்பி சரியில்லையான்னு கேட்டார். அவர் சொல்கிறார், அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சரியில்லை, அதனால தான் இந்த சம்பவம் நடந்ததுன்னு. அவருக்கும் இவருக்கும் நடக்கின்ற போட்டியில் அண்ணன் இப்படி பேசுகிறாரோ என்று எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. கரண்ட் கட்டானது 6 மணி சமயத்தில் அந்த நடிகர் கட்சியை சேர்ந்தவர்கள் டிரான்ஸ்பார்மர் மேல சில ஏறுகிறார்கள். உடனடியாக அங்கே இருக்கின்ற மின்வாரிய அலுவலர்கள் கட் செய்ய சொல்றாங்க. உடனே வந்து ஊடகத்தை சேர்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தை பேசுகிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் மின்வாரியத்துறை அலுவலர்கிட்ட பேசணுன்னே உடனடியாக ஒரு 2-3 நிமிடத்தில் மீண்டும் அவர்களை கீழே இறக்கிவிட்டு கரண்ட் கொடுக்கப்பட்டது. ஆனா மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொல்கின்றது, அந்த நடிகர் வந்த பிறகு எப்படி கரண்ட் கட்டானதுன்னா, அரசு வழங்குகின்ற மின்துறை வழங்குகின்ற மின்சாரம் கட்டாகவில்லை. அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த ஜெனரேட்டர் மீது சில நபர்கள், அந்த கட்சியை சேர்ந்த நபர்கள் விழுகிறார்கள். அப்படி விழுகின்ற பொழுது அந்த நடிகர் கட்சியை சேர்ந்தவரே அந்த ஜெனரேட்டர் ஆஃப் பண்றார். அந்த காட்சியும் டிவியில் சமீபத்தில் வந்துவிட்டது. அந்த ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணப்பட்ட காரணத்தினால் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த போக்கஸ் லைட் தான் ஆஃப் ஆச்சு. மின்சாரத்துறை மூலமாக வழங்கியிருந்த தெருவிளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கின்ற வீடுகளில் அனைத்து விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கிறது. அத்தனையும் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பட்ட காட்சிகளில் இருக்கிறது. தெளிவாக வேண்டுமென்றால் அண்ணனுக்கு போட்டு காட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம்.